அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, இந்த சிவலிங்கம் உருவாகுவதற்கு சில க வரலாறு இருந்தது. நமக்கு எப்பவுமே ரொம்ப பத்து வயசுலேருந்து ஆன்மீகத்தில் அதிகமாக எண்ணங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த திருக்கோயிலில் பதினைந்து ஆண்டுகளாக நான் சேவையாக சேவை செய்து வருகிறேன். இந்த இஷ்டதெய்வமாக இருக்கும் ஆஞ்சநேயர் சுவாமி அருளாலும் இந்த கோயிலில் பதினைந்து வருடங்கள் தொடர்ந்து சேவை செய்து வருவதாலும் அதிகமாக என்னுடைய எண்ணங்கள் மாறுபட்டிருக்கிறது. அடிக்கடி ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். அதன் காரணமாக சென்ற ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு அதாவது மகா சதுர்த்தி அன்னைக்கு எல்லோரும் கடையில் தான் விநாயகரை வைத்து வழிபடுவார்கள். அது எனக்கு வித்தியாசமாக வழிபாடு இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் பஞ்சமூலிகைகளை கொண்டு வந்து இந்த மூலிகையால் தயாரிக்கப்பட்ட விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு மக்களுக்காக ஒரு நன்மை செய்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த சென்ற வருடமும் நாங்கள் மூலிகை இல்லாத சிவலிங்கம் உண்டு பண்ணினோம். அதாவது எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம், உந்துதல், பகவானுடைய அனுக்கிரகம் இதனாலேயே இது உருவாகிறது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு வருடமாக என்னுடைய கற்பனையிலே உருவாகி இருந்தால் உருவாகி கற்பனை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த உந்துதல் தொடர்ந்து இருந்ததினாலே, அந்த வேகத்தினாலே, அந்த சித்தர் அருளாலே இந்த சிவலிங்கம் உருவாகியது. என்னுடைய கற்பனை மட்டுமல்ல, என்னுடைய கனவு கூட. இந்த வாழ்க்கையிலே இது ஒரு பெரிய அதிசயமான கருதுகிறேன். என்னுடைய வாழ்க்கையின் பலனை முழுமை அடைந்ததாக கருதி இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறேன். என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்த சிவலிங்கத்தை உருவாக்க அருளால் நிச்சயம் முடியாது என்பது அன்பு என்னுடைய திட்டவட்டமான நம்பிக்கை. அதனால் அந்த சிவனுடைய அருளாலும் இந்த விநாயகர் பெருமான் அருளாலும் ஆஞ்சநேயர் அருளாலும் எனக்கு மனசுக்குள்ளே அந்த அதாவது எண்ணங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது உருவாக்க வேண்டும் உருவாக்க வேண்டும் என்று அந்த சிவனுடைய நாமம் தொடர்ந்து ஒளிந்து கொண்டே இருக்கும். அதனுடைய பிரதிபலினாக இந்த சிவலிங்கத்தை உருவாக்கிறேன். அதனால் இதுக்கு ஒரு நல்ல விசேஷமான ஒரு ஒரு பவர், அதாவது ஒரு இருக்கும் என்பது நம்புகிறேன். அதனால் நீங்கள் அனைவரும் வந்து வழிபட்டு வாழ்க வளமுடன் என்று அனைவரும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.